எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூன்று மாதங்களுக்கான பலன்களை கிரக பெயர்ச்சிகளின் அடிப்படையில விரிவாக பார்ப்போம். அதுல மிக முக்கியத்துவம் பெறக்கூடிய விஷயங்களில் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. சனி பகவான் ஒரு நிலையிலே உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியிலிருந்து உங்களை அந்த பிடியிலிருந்து விடுவித்து பஞ்சம சனியாக அற்புதங்கள் செய்ய ஐந்தாம் நிலைக்கு மீனராசி முழு சுபரனுடைய வீட்டிற்கு சென்றார். இந்த ஐந்தாம் இடத்து சனி பகவானானவர் வக்ரம் பெறும்போது ஒரு விசித்திரம், ஒரு வினோதம் என்னவென்றால், இப்போது மூன்றாம் இடத்தில் இருப்பது போன்ற நற்பலனையும் தருவார், நான்காம் இடத்து போன்ற ஏதேனும் ஒரு வீடு, வாகனங்கள், உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரம்ப கல்வி, இது போன்ற விஷயங்களிலே ஒரு தடை தாமதத்தையும் தருவார். அது மட்டுமல்லாமல் ஐந்தாம் இடத்துல ஏதோ காதல் இருக்கிறது அல்லது உங்களுடைய பிள்ளைகளின் வழியாக ஒரு தொல்லைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் தந்து விடுவார். இதற்கு கவனமாக இருக்க வேண்டும். சரி, இதற்கு பரிகாரம் என்ன? கோபம் இல்லாமல் இருக்க வேண்டும், தெளிந்த சிந்தனையோடு இருக்க வேண்டும். விருச்சிக ராசி என்பர்களே, மனதிற்குள் கோபம் இருக்கும். அது எரிமலை போன்ற அமைப்பை உள்ளுக்குள் தகித்து கொண்டிருந்தால் அந்த உள்ளிருந்தே வேக வைக்கக்கூடிய அமைப்பிலே சிக்கிக் கொள்ளக்கூடாது. சற்று கோபதாபங்களிலிருந்து வெளிவந்து மனதை அமைதிப்படுத்தி வெற்றிக்கான வழி என்னவோ அதை நாட வேண்டும். அப்போது வெற்றி தானாக வரும். இந்த மூன்று மாதங்களும் சனி பகவான் வக்கர நிலையிலே ஜூலை பதிமூன்று முதல் இருக்க போகிறார், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பரில். அதே சமயத்தில் செவ்வாய் தொடர்ந்து சனியினுடைய பிடிவிலே ஏதோ ஒரு வகையில தொடர்பு இருக்கும். இந்த சஷ்ட அஷ்டக தொடர்பு என்பது சிறப்பில்லை. ஜூலை இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கேதுவோடு இணைந்த செவ்வாயாக சஷ்ட அஷ்டக தொடர்பு, அதன் பின்பு சம சப்தம தொடர்பு, அதன் பின்பு மீண்டும் சஷ்ட அஷ்டக தொடர்பு என்று ஏற்படக்கூடிய அமைப்பு. இப்படியாக பத்து, பதினொன்று, பன்னிரண்டு என்ற இடங்களிலிருந்து உங்களுடைய தொழில், புகழ், வியாபாரம், சமுதாய வட்டம், உங்களுடைய செலவுகள், நஷ்டம், உடல் நலம் போன்ற விஷயங்களில் உங்களுடைய ராசிநாதன் பாதிக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் தான் ஆறாம் இடத்திற்கும் அதிபதி. ஏனென்றால் உங்களுடைய உள் மனம் என்ன சொல்கிறதோ, எதை சிந்திக்கிறதோ அதுவே உங்களுக்கு எதிர்நிலையை எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பை தந்துவிடும். இதுதான் உங்களுக்கு சில தர்ம சங்கடங்களை ஏற்படுத்தும். ஆகையினால இந்த மூன்று மாதமும் துர்க்கையம்மன் வழிபாடு, ராகுகால வேளையிலே உக்ரதெய்வ சன்னிதானங்கள் சென்று வழிபாடு அல்லது இல்லத்திலேயே ராகுகால வேளையிலே தீபமேற்றி வழிபாடு செய்வது, குறிப்பாக செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமைகளில வெற்றியை தரும். முருகன் வழிபாடு செய்வது, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்வது, மேலும் நன்மைகள் அதிகம் பெறுவதற்காக வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையிலே நெய் தீபம் ஏற்றி லட்சுமி தாயாருக்கான வழிபாடு, முடிந்தால் இல்லங்களுக்கு அருகிலே பெருமாள் கோயில் இருந்தால் அங்கு சென்று வழிபாடு செய்வது, இவை வெற்றி தரும். நான் தொடர்ந்து உங்களுக்கு இந்த மாத பலன் என்பது ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு உங்களுக்கான ஒரு அவுட்லைன், அதுவும் விவரமாகவே தந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் மாத பலன்களிலே மேலும் சில நுணுக்கங்கள், வார பலன்களிலே அதிக நுணுக்கங்கள், இறை வழிபாடு எவையெல்லாம் செய்யலாம் என்று நாளும் கிழமைக்குமான சிறப்புகளையும் தருகின்றேன். ஆகையினாலே தொடர்ந்து இணைந்து சப்ஸ்கிரைப் செய்து வாழ்க்கையிலே அமைதி, நிம்மதி இதுதான் முக்கியம். பணம், தனம் இதெல்லாம் வரும் போகும். வாழ்க்கை எல்லோருக்கும் வாழ்க்கைக்கு தேவை சுவாச காற்று, நிம்மதி. இந்த நிம்மதிக்கு விருச்சிக ராசி மட்டுமே உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதியாகவும் அமைந்து விடக்கூடிய காரணத்தினால் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் நிலை என்று பார்க்கும்போது அது சுக்கிரனுடைய வீடு. வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை உங்களுக்கு எந்த ராசி எந்த லக்னத்திலே அமைந்திருந்தாலும் கூட அது ஏழாம் இடத்தினுடைய பாவகங்களை அது சுமந்து வரும். அந்த சுக்கிரனுக்கும் ராசியும் ஆறாம் இடத்திற்கும் ஒரே நிலையிலே இருக்கக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் சுக்கிரன் இருக்கக்கூடிய ஆட்சி பெறக்கூடிய இடம் என்பது ரிஷப ராசியிலே. அந்த ரிஷப ராசியினுடைய அதிபதியே அந்த ரிஷப ராசிக்கும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியாக வருவார். ஆகையினாலே இங்குதான் வாழ்க்கை துணையோடு இணைந்து ஒருவரோடு ஒருவர் யோசித்து யோசித்து அவர்களுடைய யோசனையே அவர்களுக்கு எதிரிகளாக மாறிவிடக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினாலே இதிலிருந்து வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்களுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டு ஒரு நல்ல ஆலோசனை, உங்களுடைய ஆலோசனையெல்லாம் பெற்றோர், பெரியோர் அல்லது நல்ல நண்பர்கள், நல்ல ஆலோசகர்களுடைய அறிவுரை கேட்டு நடப்பது சிறப்பை ஏற்படுத்தும். உண்மையில் சொல்ல வேண்டும் என்றால் இந்த கேது செவ்வாய் இணைவு என்பது பத்தாம் இடத்துல தொழில் ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை தர வேண்டும். ஏனென்றால் ஒரு பாவி பத்தாம் இடத்தில் இருந்தாலே பலன் அற்புதமாக இருக்க வேண்டும். இங்கு படுபாவிகள் எல்லாம் சேர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை போன்று இந்த கேது கிரகங்களிலேயே உச்ச கிரகம், கண்ணுக்கு தெரியாது, ஆனால் பலன் அதிகம். அதாவது எல்லா ஆற்றலையும் குவித்து வைத்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்டது கேது. எதை உச்சமாக வைத்து பலன் சொல்லலாம் என்றால் கேது. ஏனென்றால் இந்த கேதினுடைய தன்மையை சரியாக பின்பற்றிவிட்டால், தெய்வ அனுகிரகம், தெய்வ கடாட்சத்தை பெற்றுவிட்டால் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். இந்த மூன்று மாத காலமும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம குருவாக இருக்கிறார். இரண்டாம் இடத்திற்கு அதிபதி, ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி எட்டாம் நிலையில் ஆகினாலே பேச்சிலே கவனம்.
இருந்தாலும் கூட பேச்சினால் ஏற்படக்கூடிய சிக்கலை பன்னிரெண்டாம் இடமான அந்த விரய நிலையில குரு பார்வை இருக்கக்கூடிய காரணத்தினால் ஒரு வகையில அதை போக்கி நன்மையை தந்துவிடும். அவ்வப்போது கிரகங்கள் ஜூலை மாதத்திலே பொறுத்தவரை இந்த நபாச யோகங்களில பாச யோகத்திற்குள் சிக்குகிறது. ஆகையினால் தேவையற்ற பேச்சு, சிலுமிச பேச்சு, ஆணவம், கன்மம், மாயை இவற்றிலிருந்து வெளிவரவில்லை என்றால் இது அதாவது பேச்சின் காரணமாக ஏற்படக்கூடிய சிக்கல், அதிகப்படியாக தேவையில்லாதவற்றை பேரு பேசுவது, கேரக்டர்லெஸ் ஆக உங்களிடம் ஒரு டிசிப்ளின் அல்லது ஒழுக்கம் இல்லை என்று அடுத்தவர்கள் முடிவு செய்யக்கூடிய நிலைக்கு பேசக்கூடாது. சிலருக்கு விபரீதமாக அவருடைய தசாபுக்தியின் அடிப்படையில, ஏனென்றால் ராசிநாதனும் கேதுவோடு இணை இணைந்திருக்கிறார், ஒரு மாற்றம் தரும். கேது என்றாலே கோர்ட்டு, வம்பு, வழக்கு விஷயங்களுக்கு கேது முக்கியமானவன். தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, புகழ், நன்மதிப்பு ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் செய்யும் தவறோ செய்த தவறோ கர்ம வினை பயனோ, ஏனென்றால் ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வக்கரம், கர்ம வினை பயனின் ஏதேனும் கெடுபலன் இருந்தால் அதை முழுவதுமாக ஒரு தாக்கமாக தரக்கூடிய அமைப்பு. ஆகையினால் தான் சொல்கின்றேன், பக்தி மார்க்கத்திலே தவறுகளிலிருந்து வெளிவருவதற்கு, தவறு செய்யாமல் இருப்பதற்கு, சட்டத்திற்கு புறம்பான விஷயம், ஒரு தொழில் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால், ஒரு மளிகை கடை வைத்திருக்கிறீர்கள் என்றால், காப்பித்தூள் விற்கிறேன் என்று ஈச்சந்தூளையோ பெருங்காய இந்த பேரிச்சம்பழம் பவுடர் இருக்கிறது அல்லவா, அதை விற்கிறார்கள். பேரிச்சம்பழம் கொட்டையை பவுடர் செய்து காப்பித்தூள் என்று விற்பது, அல்லது புளி புளியை இருக்கிறது அல்லவா, அந்த கொட்டையை அரைத்து காஃபி என்று விற்பது, அதிகப்படியான கலப்படங்களை செய்து விற்பது, இவையெல்லாம் சட்ட சிக்கலை தரும். கலப்படம் சட்ட சிக்கல் என்பது அதற்கு ஏதோ ஃபைன் அபராதம் போட்டு விடுவார்கள். ஆனால் இந்த காலம் என்பது எப்படி இருக்கும் என்றால், நீங்கள் கலப்படம் பொருளை ஒருவேளை விற்றீர்கள் என்றால் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், எவனோ ஒருவன் அதை வாங்குகிறான், வாங்குபவர்கள் உங்களை நம்பி வாங்கி அதை சாப்பிடுகிறார், அதை சாப்பிட்டு அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து என்றால் அதை கொலைப்பழியாக அதிலிருந்து வெளியே வர முடியாத சிக்கலாக மாறிவிடும். அதேபோல் ஆற்றல் மிகுந்த உபகரணங்கள் என்றால், ஆற்றல் என்றால் எனர்ஜி, நெருப்பை கக்கக்கூடியது மட்டுமல்ல, சோசியல் மீடியா கூட இன்று செவ்வாயினுடைய ஆதிக்கம் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லாக ஆதிக்க சக்தியாக விளங்குகிறது. ஆகினால் அதையும் நான் தான் முதல் முறையாக செவ்வாயை கூட, செவ்வாயினுடைய தன்மைகள் சோசியல் மீடியா பவர்ஃபுல் கண்டென்ட் உருவாவதில் சிறப்பு என்று இருக்கும். ஆகையினாலே இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் உள்ள நாட்களிலே நான் இட்ட பதிவுகள் எல்லாம் பல லட்சத்தை தாண்டி ஆறு லட்சம் எட்டு லட்சம் எல்லாம் ஓடி இருக்கிறது. ஆகினால் இதுவும் அந்த சோசியல் மீடியா கண்டென்ட் அதிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். தகவல் தொடர்பு, இமெயில், இந்த விஷயங்களிலே மிக கவனமாக இருக்க வேண்டிய இந்த மூன்று மாதங்களாக இருக்கிறது. ஜூலை மாதத்தை பொறுத்தவரை சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அவர் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி, ஏழாம் இடத்து அதிபதி. ஆகையினாலே வாழ்க்கை துணைக்கு ஏதேனும் கெடுதல்களை நீங்கள் செய்வீர்கள், உங்களுடைய எண்ணங்கள் செய்யும். அல்லது இப்படி எடுத்துக்கொள்ளலாம், வாழ்க்கை துணைக்கு நீங்கள் சரிவர உங்களுடைய ஒழுக்கங்கள் டிசிப்ளினை பாதுகாக்கவில்லை என்றால் ஒருவரோடு ஒருவர் ஒருவர் செய்யக்கூடிய விஷயம் மற்றொருவருக்கு மாறி மாறி கேடாக முடிந்து கொள்ளக்கூடிய கடனிலே, வம்பிலே, வழக்கிலே, இதனால் மனநிலையிலே வருத்தம் ஏற்பட்டு நோய்க்கான நிலையிலே தரும். இதுதான் விருச்சிகத்தினுடைய சூட்சுமம். விருச்சிகத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் கூட அது மேலும் அந்த சார்ந்த விஷயங்களிலே இப்படிப்பட்ட தாக்கத்தை தரும். அதனால் கூடுதல் கவனம். மாளவிய யோகத்தில சுக்கிரன் அமைந்திருக்கக்கூடிய ஜூலையில நன்மையை செய்து சந்தோஷத்தை எதிர்பார்த்து உங்களுக்கு உரிய பொருட்கள் மீது நாட்டம் வைத்தால் அது கிடைக்கும். காரணம் என்னவென்றால் சுக்கிரன் இருக்கிறார் அல்லவா, அந்த சுக்கிரன் மீது சனி பகவானுடைய வக்கர பார்வை மூன்றாம் பிடி இருக்கிறது. ஆகையினால எது உங்களுக்கு தேவை முறையோ அதை சார்ந்த முயற்சியில வெற்றி தரும். இப்போது மீண்டும் அர்த்தாஷ்டம சனி போன்ற பலன்களை உணரக்கூடிய அமைப்பு. அதே சமயத்துல மூன்றாம் இடத்திற்கான சனி இருந்தால் எப்படி ஒரு முயற்சிகளில ஒரு சிறு சிறு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்குமோ, ஒரு ஷார்ட் டேர்ம் இனிமை என்பது இருக்குமோ, அதுவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்திலே சனி சனி மற்றும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் ஐந்திற்கு குரு அதிபதி, மூன்று மற்றும் நான்கிற்கு சனி பகவான் அதிபதி. ஆகையினால பெருவாரியான முக்கிய நிலைகளில குரு சனி, அதாவது சட்டத்திற்கு உட்படி செய்வது, தர்மத்தின்படி செய்வது. குரு தர்மவான், எதையும் பெரிதாக்குவான், நன்மையையும் பெரிதும் பெரிதாக்கக்கூடிய அமைப்பு, அதை பின்பற்ற வேண்டும். இந்த இரண்டும் கேந்திர தொடர்பு பெறக்கூடிய மூன்று மாதங்களும், இந்த மூன்று மாதங்களிலும் இந்த இரண்டு கிரகங்களும் கேந்திர தொடர்பு பெற்று ககல யோகம் என்ற ஒன்றை பெறுகிறது. இது உங்களுக்கு உங்கள் பக்கம் ஒரு தைரியத்தை ஏற்படுத்தும், தன்னம்பிக்கை ஏற்படுத்தும், ஒரு போர்ப்படையை கூட நடத்தி வெற்றி பெறுவதற்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினால் இந்த விஷயங்களை பயன்படுத்தி, ஆனால் உங்களுக்கு ஒன்று ஐந்தாம் இடத்திலே சனி வக்கரம், அஷ்டம நிலையிலே குரு, அந்த இந்த இரண்டும் குரு பகவானானவரும் அவர் அஸ்தங்கதமானவர் ஜூலை மாதம் ஒன்பது வாக்கிலே அவர் நேர்கதிக்கு வந்து விடுவார். ஆகையினால் அதன் பின்பு மூன்று மாதங்களும் குரு பகவான் அஷ்டம குருவாக இருப்பதும், ஐந்தாம் இடத்துல சனி வக்கரம், இது எந்த ஒரு விஷயத்திலும் நேர்மையோடு நீங்கள் அணுகினால் வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. கேது செவ்வாய் இணைவு என்பது பத்தாம் இடத்துல தொழில் ரீதியில மிகப்பெரிய வெற்றியை, உங்கள் உழைப்பு எவ்வளவோ அந்த அளவிற்கு மிகப்பெரிய உயர்த்த உயரத்தை பெற்றுவிடக்கூடிய அமைப்பை இது தருகிறது. செப்டம்பர் மாதத்துல இரு கிரகணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. இந்த கிரகணங்கள் உங்களுடைய ராசியிலே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில கவனம்.
செப்டம்பர் ஏழிலே ஏற்படக்கூடிய கிரகணம் மன ரீதியாக மனப்போராட்டம். விருச்சிக ராசி அன்பர்களே, சந்திரன் உங்களுடைய ராசியிலே அவர் வந்து நீச்ச பலனை தருவார். அதாவது சோபிக்க மாட்டார், அந்த அளவிற்கு ஒரு பிரகாசமான பலன்களை தரமாட்டார். சந்திரன் ராசியை தரக்கூடியவர். அந்த ராசியை தரக்கூடிய அந்த சந்திரன் உங்களுக்கு அங்கு நீச்ச நிலை, விருச்சிகத்திலே சந்திரன் நீச்சப்படக்கூடிய நிலை. ஆகையினாலே உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல நட்பு நல்ல உறவுகளை கைவிடக்கூடாது. நட்பு உறவுகளையே பதம் பார்க்கக்கூடிய எண்ணம் என்பது எழும். ஏனென்றால் விருச்சிக ராசியினுடைய குணம் என்னவென்றால், திடீரென்று நன்றாக பேசிக் கொண்டிருப்பார்கள், ஏதோ ஒன்று அடிமனதிலே நினைத்து ஆழ்மனதிற்குள் சென்று சோகத்திற்குள் சிக்கிக் கொள்வார். இவர்களை தேற்றுவதற்கு சற்று கஷ்டமாக இருக்கும். ஆகையினாலே உங்களுக்கு நல்ல நட்பு நல்ல உறவுகளாக கன்னி மகரம் அமையும். எதிர்நிலைகளை எடுக்கக்கூடியது என்றால் மேஷம் மற்றும் மிதுனம் எல்லாம் எதிர்நிலைகளை எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதிலே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ராசி அல்லது உங்களுடைய வாழ்க்கையிலே எது நல்லது, எது மகிழ்ச்சியை தந்ததோ அதை இந்த காலத்திலே பற்ற ஒரு வாழ்க்கை, ஒரு பத்து வயது என்றாலும் இருபது வயது என்றாலும் அதிலே மகிழ்ச்சி என்பது இருக்கும். பத்து வயதுக்காரருக்கு மகிழ்ச்சி என்பது தீர்மானிக்க தெரியாது, ஆனால் இருபது வயதுக்காரருக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும். ஆகையினால் அந்த பதினெட்டு வயதிற்கு மேல் சட்டம் அதை சொல்கிறது. நம் இந்தியாவில் பதினெட்டு வயதிற்கு மேல் பெரியவர் என்று நாம் சொல்கின்றோம். அதனால்தான் எல்லா உரிமையும் தருகிறார்கள். முக்கியமாக வாக்குரிமை, யார் நாட்டை ஆள வேண்டும் என்று யோசித்து வாக்களிக்கக்கூடிய உரிமை பெறுகிறீர்கள். பதினெட்டு வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய விருச்சிகராசி என்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில எது உங்களுக்கு சந்தோஷத்தை தந்தது, நல்லதை தந்தது. சந்தோஷத்தை கெட்ட விஷயங்கள் கூட தரும், ஆனால் சந்தோஷத்தையும் இனிமையும் ஒன்றாய் தந்த விஷயம் எது, நன்மையை தந்தது எது என்று பார்த்து அதை இப்போது மீட்டெடுக்க பாருங்கள். ரீகன்ஸ்ட்ரக்ஷன். ஏனென்றால் சனி பகவானானவர் அவர் வக்ரம் பெறக்கூடிய நிலையில உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே இருக்கிறார். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே வக்ரம் பெறக்கூடிய சனி பகவான் மீண்டும் உங்களுக்கு வாழ்க்கையை கட்டமைத்துக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பை தருகிறார். அந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும். அதனால் வெற்றிக்கான வழிகள், இழந்த வெற்றிக்கான வழிகள், நிம்மதியான வழிகளை பெற முயற்சி செய்யுங்கள். இல்லை என்றால் தொடர்ந்து ஏதேனும் ஒரு நிலையில சனி பகவான் மாறி மாறி வரும்போது ஒரு ஐந்து ஆண்டு காலம் எளிதிலே கடந்துவிடும், அஷ்டமத்திற்கு வந்து விடுவார். அப்போது இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அப்படியே வைத்திருந்தீர்கள் என்றால் மாபெரும் சிக்கல்களை தரக்கூடிய அமைப்பை அது தரும். ஆகையினால மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். சீர்திருத்த சிந்தனைகளுக்கு ஏற்ற ஒரு அமைவாக இந்த காலத்தை பயன்படுத்தினீர்கள் என்றால் வெற்றி உங்கள் பக்கம் இருக்கும்.
அதனால் சனி வக்ரம் புதன் வக்ரம் என்பது இந்த ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நடக்கும். சனி பகவான் ஜூலை பதிமூன்றிலும் புதன் ஜூலை பதினெட்டிலும் வக்ரம். ஆகையினால ஜூலை பதினெட்டுல புதன் பகவான் வக்ரம் பெறும்போது புதன் உங்களுக்கு லாபத்திற்கான அதிபதி, அஷ்டமத்திற்கான அதிபதி. அஷ்டமத்திலே குரு இருக்கிறார். குருவோடு சுக்கிரனும் இணையக்கூடிய ஜூலை மாதமாக இருக்கும். ஆகையினால் ஒரு ஆழ்ந்த கல்வி ஏதேனும் புரியவில்லை என்றால் குருவினுடைய அனுகிரகத்தோடு புரிந்து தெரிந்து கொண்டால் அதில் லாபம் இருக்கும். அல்லது எது லாபம் தரும், எதனால் வெற்றி பெற்று விடுவோம் என்று யோசிக்கிறீர்களோ அதனாலேயே ஒரு தோல்வியை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த வக்கர புதன் வக்கர சனி தந்துவிடும். அதனால் மிக கவனமாக இருக்க வேண்டும். புதன் எங்கு வக்கரம் பெறுகிறது என்றால் உங்க பாகிய நிலையிலே சூரியன் பத்தாம் இடத்து அதிபதியோடு இருக்கும்போது புத ஆதித்யம் அங்கு ஏற்படுகிறது. இருந்தாலும் கூட இந்த வக்கரம் அந்த அளவிற்கு போற்றப்படுவதாக இல்லை. ஆகையினாலே கவனம். அதன் அடுத்தது ஜூலை பதினாறுல சூரியன் கடகத்தில் இருப்பார். ஜூலை பதினெட்டுல புதன், இந்த புத ஆதித்யனுடைய அற்புதம் ஒன்று இரண்டு நாட்கள் இருக்கு. அதற்குள் ஏதேனும் சிறப்பு நடந்து விடுமா என்றால் சில சிந்தனைகள் வெற்றிக்கான வழியை தரும். நல்ல சிந்தனைகளை எழுதி வைத்து செயல்படுத்துவது சிறப்பு. பாக்கிய நிலையிலே புத ஆதித்யம். இளையோருடன் மிக கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு நன்மை உண்டு. லக்ஷ்மி கடாட்சம் பதினாறு ஜூலை முதல் லக்ஷ்மி கடாட்சத்தினுடைய நிலை இருக்கும். ஆனால் யோசித்தத்தை நீங்கள் யோசித்த விதத்தில் எல்லாவற்றையும் முடித்து விடலாம் என்று நினைப்பது தவறாக முடியும். ஏனென்றால் பதினெட்டு ஜூலை புதன் வக்ரம் இருக்கிறது. நிலம் வீடு வாங்கக்கூடிய அந்த லாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆலோசனையின் பேரிலே செய்ய வேண்டும். உங்களுக்கு நல்லது செய்கிறேன் என்று சொல்லி மேலதிகாரிகள் அல்லது அதிகாரிகள் உங்களிடம் இருந்து ஏதாவது பணம், பொருள் அல்லது ஏதோ ஒன்றை அனுபவித்து விட்டு கைவிடக்கூடிய ஏமாற்ற வாய்ப்பு, அவர்களுக்கும் சேர்ந்து சட்ட சிக்கல் வரக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை காட்டுகிறது. பத்தாம் இடத்துல இந்த செவ்வாய் கேது இணைவு, அதை தொடர்ந்து செவ்வாய் சனி பகவானோடு ஏதோ ஒரு வகையிலே சஷ்டாஷ்டக சமசப்தக தொடர்பிலேயே இருப்பது கவனத்தில் கொள்ள வேண்டும். சரியான சிந்தனைகள் இருக்க வேண்டும். வினோத சிந்தனைகளிலே வெற்றி பெற்று விடலாம் என்று நினைத்தால் வெற்றி கிடைப்பதிலே சிக்கல். பேச்சில் கவனம். விருச்சிக ராசி என்பவர்களே மனநிலையிலே தடுமாற்றம் இல்லாமல் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வேலையிலே புதிய ஒரு விஷயம், அதாவது புதிய விஷயத்தை ஏற்படுத்தி அல்லது புதிய வேலையில் சென்று நீங்கள் நிலைநாட்டிக் கொள்ளலாம் என்று நினைத்தால் இருக்கும் வேலையை விட்டு புதிய வேலையை தேடுவதற்கு இது ஏற்ற காலம் அல்ல. இருபத்தி நாலு ஜூலையில சுக்கிரன் குருவோடு இணைந்து மிதுன ராசியில அஷ்டம நிலையில நைசர்கிக சுப கிரகங்கள் இரண்டு இணைவது என்பது அஷ்டம நிலையிலே நடக்கிறது.
இந்த அஷ்டம நிலையிலே நடக்கக்கூடியது மறைந்திருக்கக்கூடிய அல்லது ஏதேனும் வரவேண்டிய பணம் உங்களுக்கு வரக்கூடிய தன லாபத்தை திடீரென்று தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் ஏதேனும் ஒரு மயக்கும் விஷயம், மயக்கும் மாய வலையிலே சென்று சிக்கக்கூடாது. திருமணம் சார்ந்த விஷயங்களிலே பிரச்சனை இருந்தால் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய தீர்த்து கொள்ள இது ஏற்ப ஏற்ற அமைவாக இது அமையும். ஜூலை இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டுல செவ்வாய் சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு சனியின் சஷ்ட அஷ்டக, அதாவது இது ஒரு சங்கட நிலையிலிருந்து வெளிப்படுகிறது. வேலைக்கும் வாழ்க்கைக்கும் இடையே சமநிலை வேண்டும். வேலையிலேயே ஆழ்ந்து வாழ்க்கையை கெடுத்துக் கொள்வதும், வாழ்க்கை குடும்ப பிரச்சனையின் காரணமாக வேலையை கெடுத்துக் கொள்வதும் இரண்டும் கூடாது. உடல் நலத்திலே மிக கவனம் தேவை. ஆகஸ்ட் மாதம் பொறுத்தவரை கன்னி ராசியிலே செவ்வாய் இருப்பார். கன்னி ராசியிலே செவ்வாய் பதினோராம் இடத்துல உங்களுக்குடைய ராசிநாதன் இருந்து நன்மைகளை, ராசிநாதன் செவ்வாய் உங்களுக்கு ராசி ஆறுக்கும் இடம் இடத்திற்கும் அதிபதி, ஆறாம் இடத்திற்கும் அதிபதி. பதினோராம் வீட்டிலே விஷயங்களிலே ஒரு தன்னம்பிக்கை இருக்கும், தன யோகம் இருக்கும். ஐந்தாம் இடத்தின் மீதும் செவ்வாயினுடைய தாக்கம் இருக்கும். அதனால் சொத்து மூலமாக லாபங்கள் உண்டு. பணம் சம்பாதிக்க புதிய வழிகள் தோன்றும். ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்களிலே புதிய ஒரு நுட்பத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுவதற்கான வழி என்பது இருக்கும். இருந்தாலும் கூட நியாயமான நேர்மையான விஷயம் மட்டுமே பலிக்கும். வக்ர சனியினுடைய பார்வை பிடியிலே சனி பகவான் பதினோராம் இடத்திலே சனி பகவானுடைய வக்ர பிடியின் பார்வை பிடியிலே செவ்வாய் இருக்கக்கூடிய காரணம். சிறு தவறுகள் கூட சொத்தை இழக்கக்கூடிய, கைப்பணத்தை இழக்கக்கூடிய, நிலம் வீடை இழந்து விடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். ஆகையினாலே சட்டத்திற்கு புறம்பான விஷயத்திலிருந்து முற்றிலும் யோசிக்கவே கூடாது. உங்கள் தசா புக்திகள் இந்த காலத்திலே கேதுவோடு அமைவோ இணைவோ இருந்தால் மிக கவனம். அங்காரக தோஷ நிலையிலிருந்து செவ்வாயானவர் கேதுவோடு இணைந்திருந்த நிலையிலிருந்து வெளிவந்திருந்தாலும் தனலாபத்தை தர காத்திருந்தாலும் கர்ம வினை பயன், இந்த ஜென்மத்திலே செய்த தவறு அல்லது சென்ற ஜென்மத்திலே செய்த தவறு தெரியாது. ஆனால் இந்த ஜென்மத்திலே தவறு செய்திருந்தீர்கள் என்றால் அது சார்ந்த விஷயங்களிலே கூடுதல் எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டும். திருமணம் சார்ந்த விஷயங்களிலே கவனம், மூத்தோர் பேச்சு, இளையோருடைய பேச்சு இவற்றிலே முன்கோபம் கூடாது, அமைதியாக இருக்க வேண்டும். மூர்க்கத்தனம் என்பது கூடாது. மூர்க்கத்தனம் என்பது அப்படியே எழுத்தெறிந்து பேசுவது மட்டுமல்ல, உள்ளுக்குள் சிரித்து கொண்டே கல்மிஷ உணவோடு சில்மிஷங்களை செய்வது மிகப்பெரிய பிரச்சனைகளை தந்துவிடும். அதிக கோபம் அதிக நஷ்டம், கவனம். செவ்வாய் சனியினுடைய பார்வையிலே கோபம் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். பூர்வ சொத்து விஷயங்களிலே சற்று கூடுதல் கவனம். திருமண வாழ்க்கையில கவனம். சமுதாய பணிகளிலே ஈடுபட்டால் புகழ் கூடும். உண்மை உள்ளன்போடு இறைவனுடைய பணி, உழவார பணிகள், சமுதாய பணிகளை செய்வது, உடல் உழைப்பு, பிசிக்கல் எபிலிட்டியை, அதாவது உங்களுடைய உடல் உழைப்பை தந்து உதவுவது வெற்றிக்கான வழியை தரும். பதினொன்று ஆகஸ்டில் உங்களுடைய புத்தியில் இருக்கக்கூடிய அந்த மந்த நிலையோ அல்லது ஏதேனும் விபரீத சிந்தனை வந்து சிக்கலில் ஆழ்த்தி கொண்டிருந்த நிலைகளிலே ஒரு மாற்றம் ஏற்படும்.
இந்த பதினோரு ஆகஸ்ட்ல புதன் வக்கர நிவர்த்தி ஆவது பாகிய நிலையில பதினோராம் இடத்தில், அதாவது பதினோராம் தேதி ஆகஸ்ட்ல புதன் வக்கர நிவர்த்தி உங்களுடைய ராசிக்கு லாப நிலையில இருக்கக்கூடிய செவ்வாயின் காரணமாக ஏற்பட்ட அந்த தாக்கம், தீய வினைகள் ஏதேனும் இருந்தால் அதிலே புத்தி சாதுரியமாக நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கான வாய்ப்பை தரும். பதினேழு ஆகஸ்ட்ல சூரியன் சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவோடு இணைவு, அரசு சட்ட வழிகளிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்திலே, அதாவது சாத்வீகமான முயற்சிகளில் மிகப்பெரிய உயரங்களை தொடுவதற்கான வாய்ப்பை இது ஏற்படுத்தும். இருக்கக்கூடிய நிலைகளிலேயே மிகப்பெரிய தொழிலதிபர்களாக மாற வேண்டும் என்றால் இந்த நிலையை பின்பற்றி ஒரு கடும் உழைப்பு, சரியான திட்டம், மக்களுக்கு நல்லது உங்களுக்கு நல்லது என்று இருக்க வேண்டும். குறுக்கு வழி சென்றால் அப்படியே மாற்றமான பலன்களை தரும். மாணவர்களுக்கு பாடங்களை வேறு பாடங்களை எடுத்து பாடப்பிரிவிலே வெற்றிக்கான வழிகளை தரும். இந்த நிலையில் முதலாளிகள், மேலதிகாரிகள், அரசு அதிகாரிகளிடம் கவனம். ஏனென்றால் ஏதோ ஒன்றை உங்களிடமிருந்து ஏமாற்றி வாங்கி கொண்டு அனுபவித்து விட்டு துரோகம் செய்யக்கூடிய நிலை இங்கு வந்து விடுகிறது. அதனால் தர்ம சங்கடம் ஏற்படும். அவர்களே எதிரியாவார்கள். அந்த எதிர்நிலையை சமாளிக்க முடியாமல் சிக்கல் வரும். அரசு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அரசு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான முயற்சி வெற்றியை தரும். உடல் நலத்தில மீண்டும் சொல்கிறேன், மிக மிக கவனம் தேவை. குடும்ப நலம் என்பது குடும்பத்திலே குடும்பத்திற்குள் ஒரு பேச்சு, உங்களுடைய பேச்சை மீறி யாரும் செயல்படக்கூடாது என்று ஒரு ஆணவ போக்கை மனதிற்குள் வைத்து செயல்பட்டால் சிக்கல் வரும். பழைய விஷயங்களை சிந்திக்காது புதிய விஷயங்களில் முன்னெடுத்து வெற்றிக்கான வழியை தேடுங்கள். இருபத்தி ஒன்று ஆகஸ்டிலே சுக்கிரன் கடகத்தில் வருவார், புதனோடு இணைவு. இது மீண்டும் ஒரு லட்சுமி நாராயண யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும், அற்புதத்தை செய்யும். இந்த காலகட்டம், இந்த மூன்று மாதத்துல இந்த காலம் என்பது மீண்டும் உங்களுக்கு ஒரு சுபத்துவத்தை கூட்டி அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி புதிய வழிகளிலே முன்னேற்றம், தொழில் வியாபாரம் வேலையில ஓரளவு நன்மைகளை செய்து தரக்கூடிய அமைப்பு. செவ்வாயின் உங்களுடைய ராசிநாதன் காரணமாக சுய சிந்தனை காரணமாக ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். சொத்து சார்ந்த பல வருட பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். வெளிநாட்டு பணம் திடீர் என வந்து தடைபட்டிருக்கக்கூடிய நிலைகளிலே இந்த மூலதனம் என்பது முன்னேற்றத்தை தரும். ஆடம்பர செலவுகள் ஏற்படும், தவிர்ப்பது உங்களுடைய முடிவு. ஏனென்றால் தேவையில்லாத செலவுகளை செய்யாமல் இருப்பது சிறப்பு. ஆகஸ்ட் முப்பதிலே புதன் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி. அப்படியாக இந்த ஆகஸ்ட் ஆனது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதனுடைய பெயர்ச்சியோடு முழுமை அடையும். உடல் நலத்திலே கவனம், உடல் உள்ளுறுப்புகள் சார்ந்த விஷயங்களிலே கவனம், கோபப்படாமல் இருப்பது, மனதை அமைதியாக வைத்திருப்பது, யோகா தியானம் காலை மாலையிலே செய்வது, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு தினந்தோறும் அதிகாலையிலே விநாயகர் வழிபாடு, சங்கடஹர சதுர்த்தி நாட்களிலே விநாயகர் வழிபாடு, பௌர்ணமி நாட்களிலே எங்கெல்லாம் சத்யநாராயண பூஜை நடக்கிறதோ அங்கு சென்று கலந்து கொள்ள முயற்சி செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். ஏனென்றால் விருச்சிக ராசி என்பர்களே, நீங்கள் சத்யநாராயண பூஜையை நீங்களே இல்லத்திலே பௌர்ணமி தோறும் செய்யலாம் என்று முடிவு செய்தால் அது புலிவாலை பிடித்த கதை, வாழ்நாள் முழுவதும் செய்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆகையினால உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கோயில்களிலே பௌர்ணமி நாளன்று சத்யநாராயண பூஜை தொடர்ந்து நடக்கிறது என்றால் முடிந்தால் அங்கு சென்று அந்த நிகழ்விலே முழுவதுமாக கலந்து கொண்டு அந்த கதையெல்லாம் படிப்பார்கள். அதையெல்லாம் கேட்டு பௌர்ணமி சந்திரனை வழிபட்டு அதன் பின்பு விநாயகர் வழிபாடில் ஈடுபட்டு இல்லத்திற்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது மிகப்பெரிய மாற்றத்தை தரும். மனநிலையிலே சிந்தனை தடுமாற்றத்தை எல்லாம் போக்கும். செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரை முதல் பதினைந்து நாட்கள் புதன் சிம்மத்தில், சூரியன் கேதுவோடு இணைவு இந்த பதினைந்து நாட்களிலே. ஆகையினால் இது ஒரு மாபெரும் ஆற்றல். உங்களுடைய சிந்தனைகளிலே லாபம் வரக்கூடிய வழிகளிலே அல்லது பிரச்சனை இருக்கக்கூடிய நிலைகளிலே தவறான ஒரு யோசனை இருக்கவே கூடாது. புதன் உங்களுக்கு லாபாதிபதி, அஷ்டமாதிபதி. வேலையில் மாற்றம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்பு என்றால் ஏற்றுக்கொள்ளுங்கள். வேலையிலே அரசு வேலையிலே இருக்கிறீர்கள், ஏதேனும் தவறு லஞ்ச லாவண்யத்தில் ஈடுபட்டீர்கள் என்றால் பிரச்சனை, வேலை பதவி இழப்பு என்பது உறுதியாக்கப்படக்கூடிய அமைப்பு. நீங்கள் விருப்பப்பட்டாலும் விருப்பப்படாவிட்டாலும் வீடு மாற்றம், இடமாற்றம் என்று ஒரு ஒரு தூக்கி எறியக்கூடிய ஒரு நிலை என்று கூட சொல்லலாம். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். தசாபுக்திகள் அனுகூலமாக இருந்தால் சிறப்பு. ஆனால் இங்க பன்னிர பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்வை உங்களுக்கு கை கொடுக்கிறது. ஆகையினால் வியாழக்கிழமையில இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை தரும். இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கோயில்கள் இருந்தால் அங்கு நவகிரக சன்னிதானங்கள் இருந்தால் அங்கு சென்று வலம் வருவது வெற்றியை தரும். பிரதோஷ கால வேளையிலே நாலரை மணி முதல் ஆறு மணி வரை மாலையிலே எங்கு இருந்தாலும் சரி சிவனை நினைத்து மனதிற்குள் வழிபாடு செய்வது சகல தோஷங்களையும் போக்கும், நிம்மதியை ஏற்படுத்தும். கேது புதன் இணைவு, உணவு பழக்க வழக்கங்களில் சற்று கூடுதல் கவனம், தொழில் விஷயத்திலே சற்று கூடுதல் கவனம். செப்டம்பர் ஏழில் ஏற்படக்கூடிய அந்த கிரகணம் என்பது நான்காம் இடத்திலே நிலம், வீடு, வாகனங்கள். மாணவர்களாக இருந்தால் பள்ளிக்கூட படிப்பில் இருக்கிறீர்கள் என்றால் மற்ற மாணவர்களோடு சேர்ந்து ஊர் சுற்றுவது, ஏதேனும் பழக்கத்திற்கு அடிமையாவது, இல்லை என்றால் இஷ்டம் போல் மனநிலையை தடுமாற விடுவது, எக்ஸ் அதாவது எக்ஸைட்டட் நிலையிலே மனநிலையை ஒரு நிலையிலிருந்து வேறொரு நிலைக்கு மாற்றக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய கோபதாபங்கள், உணர்வுகள், உணர்ச்சிகள், அது பாச உணர்வாக இருக்கட்டும், துவேஷ உணர்வாக இருக்கட்டும், கோபம், இவற்றிலிருந்து முழுவதுமாக நீங்கி இருக்க வேண்டும். அதன் பின்பு இருபத்தி ஒன்று செப்டம்பரில் ஏற்படக்கூடிய அந்த சூரிய கிரகணமானது உங்களுடைய லாப நிலைகளை பாதிக்கும். விருச்சிக ராசிக்கு செவ்வாய், மீண்டும் சொல்கிறேன், ராசிநாதன் ஆறாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல வரக்கூடியது என்பது இந்த பதிமூணு செப்டம்பரிலே வந்து விடுவார். ஆகையினாலே பன்னிரெண்டாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் இது கவனமாக இருக்க வேண்டிய நிலை. குருவினுடைய பார்வை பலம் இருக்கிறது, இருந்தாலும் சஷ்டாஷ்டக நிலையினுடைய சனியினுடைய நிலையில கர்ம வினைப்பயன் தரும். ஆகையினால் இந்த செப்டம்பர் உடல்நலம் சார்ந்த விஷயத்திலே கூடுதல் கவனம், யோசனை சிந்தனை எல்லாம் நன்மையை தரக்கூடிய விஷயங்களாகவே இருக்க வேண்டும். நல்ல ஆலோசனை வேண்டும். மன நிம்மதிக்காக யோகா தியானம் செய்வது, முடிந்தால் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள் அல்லது அக்கம் பக்கத்தாரோடு முரண்படாமல் இருப்பது, தந்தையாருடைய உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறையோடு இருப்பது, கடன், நோய், எதிரி விஷயங்களிலே சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருப்பது, மறைந்திருக்கக்கூடிய எதிரிகள் கவனம். அதிர்ஷ்டம் ஏற்படுமா, திருமண வாழ்க்கையில் நிம்மதி இருக்குமா என்றால் உங்களுடைய மனநிலை, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய நடத்தை தான் இதை தீர்மானிக்கும். ஆகையினால் அதிலே அமைதி பொறுமை இருந்தால் விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி, விட்டு கொடுத்தால் வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புத உச்சங்களை பெறக்கூடிய அமைப்பை விருச்சிக ராசி அன்பர்கள் பெறுவீர்கள். மூத்தோரோடு முரண்படாதீர்கள். மனதிலே இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற அகங்காரம், ஆணவம், கர்மம், மாயை ஏதேனும் உள்ள உள்ளுக்குள் ஒளிந்திருக்கிறதா என்று பாருங்கள். ஒளிந்திருக்கக்கூடிய விஷயங்களை அடித்து விரட்டினீர்கள் என்றால் வெற்றிக்கான வழி நிச்சயம். நீங்கள் வெற்றி பெற்று மன நிம்மதியோடு உயர்வான வாழ்க்கையிலே இருக்க வேண்டும், நிம்மதியோடு இருக்க வேண்டும் என்று தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். ஐந்து சனி வக்ரம், இந்த காலத்திலே புதன் வக்கரம், அது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் தொடர்ந்து சனி பகவானோடு ஏதோ ஒரு தொடர்பு, கேதுவோடு தொடர்பு என்று இருக்கக்கூடிய காலம் என்பது சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். அன்பு நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால், இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் விருச்சிக ராசியில் இருந்தால், விருச்சிக லக்னத்தில் இருந்தால், அல்லது லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி விருச்சிகமாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.